இந்த கப்பல்ஸுக்கு ரொம்ப வருஷம் கழிஞ்சு குழந்தை பிறக்க போகுது. ஸோ அவங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட் வந்ததும் அது பெண் குழந்தைங்கிறத ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்றவங்களுக்கு காசு கொடுத்து தெரிஞ்சுக்கிட்ட ஹஸ்பண்டு அவன் ஒய்ஃப் குடிக்கிற இளநீர்ல ஒரு வகையான மருந்து கலந்துடுறான். அதை குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ விழுந்த அதிர்ச்சியில குழந்தை அபாசன் ஆகிடுது. ஸோ இவன் ஒய்ஃப் திரும்ப பிரெக்னென்ட் ஆக 6 மாசம் ஆனதும் ஸ்கேன் எடுத்து பார்க்குறாங்க. ரிப்போர்ட் வந்ததும் இந்த வாட்டி அது பெண் குழந்தைன்னு தெரிய வருது. ஸோ மறுபடியும் அவன் ஒய்ஃப் குடிக்கிற தண்ணியில அந்த மருந்தை மிக்ஸ் பண்ணிடுறான். இவங்க மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. மறுபடியும் அபாசன் ஆகிடுது. பட் டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க இதுக்கப்புறம் பிரெக்னென்ட் ஆனா உயிருக்கே ஆபத்து வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடுறாங்க. ஆனா ஹீரோயின் மூணாவது வாட்டியும் பிரெக்னென்ட் ஆகுறாங்க. ஸோ இந்த வாட்டி பிறக்க போற குழந்தை ஆண் குழந்தைன்னு கண்டுபிடிச்ச ஹஸ்பண்ட் ரொம்பவே சந்தோஷமா இருக்கான். அப்ப டாக்டர் ஹீரோயினை கூப்பிட்டு இதுக்கு முன்னாடி அபாசன் ஆன 2 குழந்தை பெண் குழந்தை, ஆனா இந்த தடவை உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்க போகுது, உங்க ஹஸ்பண்ட் தான் பெண் குழந்தை பிடிக்காம கலைச்சிருப்பான்னு தோணுதுன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த ஹஸ்பண்ட் காரனுக்கு சின்ன வயசுல 7 அக்காங்க. இதனாலேயே அவனுக்கு பெண் குழந்தைனாலே சுத்தமா பிடிக்காது. இந்த உண்மையெல்லாம் ஹீரோயினுக்குமே தெரிய வர இதுக்கு மேல இவனை மாதிரி ஒருத்தவங்க கூட வாழவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாம ஓடி வந்துடுறாங்க. அப்ப அவளுக்கு பிரசவ வலியுமே வேற ஒரு திருநங்கை தான் ஹீரோயினுக்கு நல்லபடியா பிரசவம் பாக்குறாங்க. அவங்க வேற யாரு கிடையாது, ஹீரோயின் ஹஸ்பண்டோட கூட பிறந்த தம்பி தான்.